அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிறது பதினெண் சித்தர்களுள் ஒருவரான சிவவாக்கியார். பிறக்கும் போதே சிவநாமத்தை கூறிக்கொண்டே பிறந்ததால் இவர் சிவவாக்கியார் என்று அழைக்கப்பட்டார். இளம் வயதிலேயே சிவஞானம் பெற்ற இவர் வேதம் பயின்றார். மேலும் தனக்கான குருவை தேடிக்கொண்டிருக்கும் சமயம் காசியின் அற்புதங்களை கேள்வியுற்ற அவர் காசிநாதனை தரிசிக்க புறப்பட்டார். அந்த சமயம் அங்கு ஓர் செருப்பு தைக்கும் தொழிலாளியின் மகிமையைக் கண்டு தனக்கான குரு இவர்தான் என முடிவெடுத்தார் சிவவாக்கியார். சிவவாக்கியாரின் எண்ணத்தை மன ஓட்டத்தில் அறிந்தார் அந்த செருப்பு தைக்கும் தொழிலாளி. பின் சிவவாக்கியார் அவரை நாடி தன்னை சிஷ்யனாக ஏற்க கூறினார். அவர் சிறு புன்னகையுடன் இவரை வரவேற்று, நான் இன்று செருப்பு தைத்ததால் கிடைத்த கூலி என்னிடம் உள்ளது. இந்த காசை என் தங்கையான கங்காதேவியிடம் கொடுத்துவிட்டு வா எனச் சொல்லி காசை கொடுக்க, அதன்படி கங்கை நதியினுள் இறங்கி நின்று வேண்ட அந்த கங்கை நதியில் இருந்து அழகிய பெண்ணின் கை வெளிவர எந்த ஆச்சரியமும் படாத சிவவாக்கியார் அந்த பெண்ணின் கையில் காசை வைக்க அந்த பெண்ணின் கையும் காசை வாங்கி கொண்டு மீண்டும் நதியினுள் சென்று விட்டது. இதை சிவவாக்கியார் குருவாக ஏற்றுக்கொண்ட அந்த செருப்பு தைக்கும் தொழிலாளியிடம் கூற அவர் மேலும் சிவவாக்கியாரை சோதிக்க எண்ணி மீண்டும் ஓர் தோள்பையை கொடுக்க அதில் கங்கை நீர் இருந்தது. இந்த தோள் பையினுள் இருந்து மீண்டும் என் தங்கையான கங்கா தோன்றுவாள், நீ கொடுத்த அந்த காசை மீண்டும் கேள் என கூற அவரும் ஏன் எதற்கு என்று கூறாமல் அதன்படியே தோள் பையினுள் இருக்கும் கங்கையிடம் காசை கேட்டார். சிவவாக்கியார் கேட்ட உடனேயே தோள்பையினுள் இருந்து மீண்டும் கங்கை தோன்றி அவர் கொடுத்த காசை மீண்டும் கொடுத்தார். அதை பெற்றுக்கொண்ட சிவவாக்கியார் அந்த செருப்பு தைக்கும் தொழிலாளியிடம் வந்து அந்த காசை திருப்பி கொடுத்தார். இதை பார்த்த அந்த செருப்பு தைக்கும் தொழிலாளி, எல்லா நிலையிலும் உன் மனதை நீ ஒருமுகப்படுத்தி இருக்கிறாய், நீ என் சிஷ்யனாக தகுதி வாய்ந்தவன் என கூறி பல வித்தைகளை கற்றுக் கொடுத்து பின் ஒரு நாளில் சிறிது மணலையும் பேய் சுரக்காய், அதாவது சமையலுக்கு உதவாத பேய் சுரக்காயை கொடுத்து முக்தி சித்தியாகும் வரை நீ இல்லறத்தில் இரு, எனக்கு யார் இந்த மணலை உபயோகித்து இந்த பேய் சுரக்காயை சமைத்து தருகிறாளோ அவளே உன் மனைவி, அவளுடன் இல்லறம் நடத்து என்று ஆசீர்வதித்து அனுப்பி வைத்தார். குருவின் பேச்சை மீறாது அதேபோல் சிவவாக்கியாரும் அங்கு இருந்து புறப்பட்டார். வரும் வழியில் ஓர் ஊரில் இளைப்பாற எண்ணினார். அதன்படி அவர் அந்த ஊருக்குள் வர அங்கிருந்த பெண்கள் அனைவரும் இவருடைய தேக அழகில் மயங்கி இவரை பின்தொடர்ந்து அவர்களின் ஆசையை கூற, சிவவாக்கியாரோ இந்த மணலை உபயோகித்து இந்த பேய்ச்சுரக்காயை சமைத்து தருபவளே என் மனைவியாக முடியும் என கூற அனைவரும் அங்கிருந்து சென்றனர். பின் ஓர் நரிக்குறவர்கள் வாழும் பகுதியில் ஓர் இரவு வீட்டின் திண்ணையில் அமர்ந்தார் சிவவாக்கியார். உள்ளே இருந்து வந்த ஓர் பெண், ஐயா தாங்கள் யார் என கேட்க அவரும் நடந்தவற்றையெல்லாம் சொல்லி, முடித்த பின் அந்த பெண், நான் இதை சமைத்து தருகிறேன் என கூற கூறியவாறே அந்த மணலை வைத்து பேய்ச்சுரக்காயையும் சமைத்து கொடுத்தாள் அந்த பெண். அவரும் ஆச்சரியமுற்று அதை உண்டு பின் உன் பெற்றோர் எங்கே, நம் திருமணத்தை பற்றி கேட்க வேண்டும் என கூற அந்த பெண், தாங்கள் மூங்கில் கூடை பின்னும் தொழில் செய்பவர்கள், கூடை பின்ன மூங்கிலை எடுக்க காட்டிற்குள் என் தாயும் தந்தையும் சென்று உள்ளார்கள், இப்போது வந்து விடுவார்கள் என கூற அதே போல அவர்கள் வந்தார்கள். சிவவாக்கியார் நடந்தவைகளை கூறினார். அந்த பெண்ணின் பெற்றோர்கள், ஐயா, எங்களுக்கு மிகவும் சந்தோஷம், ஆனால் தாங்கள் எங்கள் வீட்டோடு இங்கேயே இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். சிவவாக்கியாரின் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு ஏற்ப திருமணம் முடிந்து அங்கேயே தங்கினார். பின்பு ஒரு நாள் தன் மனைவியுடன் சிவவாக்கியார் மூங்கில் வெட்ட காட்டுக்குள் சென்றார். அப்போது அவர் வெட்டிய மூங்கிலிலிருந்து தங்கத் துகள்கள் கொட்டின. சிவவாக்கியார் சிவனை நினைத்து, இன்னமும் என்னை சோதிக்கிறாயா இறைவா? நான் இந்த முத்தியை அல்லவா கேட்கிறேன், எனக்கு நீ பொருளாசையை காட்டி என்னை சோதிக்கிறாயா என கூறிக்கொண்டே அங்கு இருந்தவர்களிடம், இதோ இங்கு யமன் வெளிவருகிறான் என கூற அவருடன் மூங்கில் வெட்ட வந்த நால்வரும், இவருக்கு பித்து பிடித்து விட்டது, யாராவது தங்கத் துகள்களை யமன் என்று சொல்வார்களா என கூறி அதை மூடையாக கட்டி நால்வரும் புறப்பட்டனர். சிவவாக்கியார், வேண்டாம், அதிகப்படியான பொருளாசை உன் வாழ்வில் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கெடுப்பதுடன் உன்னை சுற்றி இருப்பவரின் சந்தோஷத்தையும் கெடுத்துவிடும், இறைவனை நம்பு என கூற நால்வரும் கேட்காமல் அந்த மூடையை கட்டுக்கொண்டு புறப்பட்டு வழியில் இருட்டிவிட பின் நால்வரும் இங்கே ஓர் மண்டபம் தெரிகிறது, அந்த மண்டபத்தில் தங்கி இளைப்பாரி பின்பு காலை செல்லலாம் என்று தீர்மானித்தனர். அதன்படி அந்த மண்டபத்தினில் தங்கினர். பின் அதில் இருவர், நாங்கள் உண்பதற்கு உணவு ஏதும் உள்ளதா என தேடி வருகிறோம் என்று கூறி, அதுவரை நீங்கள் இருவரும் இங்கு காவல் இருங்கள் என கூறினர். இருவரும் காட்டிற்குள் சென்றனர். சில பழங்களை பறித்து கொண்டு ஓர் திட்டம் தீட்டினர். நாம் கொண்டு செல்லும் இந்த பழங்களில் விஷச்செடியை தடவி அவர்களை கொன்றுவிட்டால் அந்த மூடையில் உள்ள தங்கம் நம் இருவருக்கு மட்டுமே, அதனால் அவர்களை விஷம் கலந்த உணவை சாப்பிட வைப்போம் என்று தீர்மானித்து அதன்படியே செய்தனர். அதே சமயம் வழிமண்டபத்தில் தங்கியிருந்த மற்றும் இருவரோ அவர்கள் வந்தவுடன் அவர்களை அருகில் இருந்த கிணற்றுக்குள் தள்ளி கொன்றுவிட வேண்டும் என்று திட்டம் தீட்டினர். இவ்வாறே அவர்கள் விஷ உணவுடன் வந்த இருவரையும், நீங்கள் கிணற்றுக்குள்ள தண்ணீரை கொண்டு வாருங்கள் என்று சொல்வது போல் சொல்லி கிணற்றுக்குள் தள்ளி கொன்று விட்டனர். மகிழ்ச்சியுடன் வந்து அந்த விஷ உணவை சாப்பிட்டனர். அங்கேயே அவர்களும் இறந்து போயினர். இப்படி நால்வரும் இறந்ததைக் கண்ட சிவவாக்கியார், நான் அப்போதே சொன்னேனே யமன் வருகிறான் என்று, நீங்கள் கேட்காமல் கடைசியில் யமனுக்கு பலியாகிவிட்டீர்களே என்றார்.
எப்போதும் உழைக்காமல் வரும் எந்த பொருளும் அடுத்தவர்களை ஏமாற்றி சம்பாதிக்கும் அதிகப்படியான பொருளும் எமனுக்குச் சமம் என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார் சிவவாக்கியார். அப்படி ஒரு நாள் சிவவாக்கியார் கொங்கணரை சந்தித்தார். கொங்கணர் இவர் மூங்கில் மரத்தை வெட்டி கூடைகள் பின்னி விற்பதைக் கண்டவர் அதிர்ச்சியுற்றார். இந்த சிவசித்தன் தங்கம் செய்யும் வித்தை அறிந்தவனாயிற்றே, இருப்பினும் ஏன் இவ்வாறு என்று மனதுக்குள் எண்ணிக்கொண்டு சிவவாக்கியார் இல்லாத சமயம் அவர் வீட்டிற்குள் சென்று அவர் மனைவியிடம் சில இரும்பு துண்டுகளை வாங்கி அதை தங்கமாக மாற்றி கொடுத்துவிட்டு சென்று விட்டார். சிவவாக்கியாரிடம் மனைவி நடந்தவைகளை கூற சிவவாக்கியார் மனைவியிடம், நீ தங்கத்திற்கு ஆசைப்படுகிறாயா என்று கேட்க அவர் மனைவி, இல்லை சுவாமி என கூறி உடனே அதை கொண்டு போய் கிணற்றில் போட்டுவிட்டு வா என கூறினார் சிவவாக்கியார். அவரின் பேச்சை மீறாது அவரது மனைவி உடனே அதை செய்தார். பின் இல்லறத்தை இருவரும் நல்லறமாக நடத்தி வந்தனர். அதே சமயம் சிவப்பற்றுதலையும் இவர் தொடர்ந்து பின்பற்றினார். பின் குருவின் ஆசியுடன் இல்லறத்தின் மூலமாக பல தத்துவங்களையும் அறிந்த அவர் ஆன்மீக ரீதியில் அவர்தம் பாடல்களில் சிவனை எங்கும் தேடாதீர், அவர் உங்கள் உள்ளத்தில் இருக்கிறார், அண்டலிங்கமாகவும் பிண்டலிங்கமாகவும் உள்ள சிவனை உங்கள் உள்ளத்தில் காண நீங்கள் தங்கமாக ஜொலிப்பீர்கள் என பல பாடல்கள் மூலம் மக்களுக்கு சிவ உண்மையை புரிய வைத்தார். நட்டக்கல்லை தெய்வமென்று நாலு புட்பம் சாத்தியே சுற்றி வந்து மொனமொனவென்று சொல்லும் மந்திரம் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ளி இருக்கையில், சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சுவை அறியுமோ. இப்படி சிவ தத்துவத்தை அவர்தம் பாணியில் மக்களுக்கு புரிய வைத்தார் சிவவாக்கியார். நன்றி, வணக்கம். கதிர்.